ஊதுவத்தி, மெழுகுவத்தி, மற்ற வத்தி வைக்கிறது ஆக்களை.
உம்
அது சொல்லுங்களேன், இதான் சொல்லணும்.
பாமுக உறவுகளுக்கும் சொல்லவா?
சரி சொல்லுங்க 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 நீங்க சொல்லுங்க.
இல்லை, அங்கே சொல்கிறார் அவர். இப்போ உங்களுக்கு கேட்கலையா அவர் சொன்னது?
சொல்லி முடியாது. சொல்லுங்க.
அவர் இன்னும் முடிக்க இல்லை ஜெயமலா அவர்கள்.
ஆ.
மெழுகு வத்தி, மற்ற தீப்பெட்டியையும் வத்தி பெட்டின்னு சொல்லுவோம். அப்ப தீப்பெட்டி அதை வத்தியால் எடுத்து வத்தியை கொளுத்தி வீட்டுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரலாம்.
எது
மற்றது நாங்கள் ஏதாவது வீடுகளுக்கு ச- ச- இந்த சந்தன குச்சி அதாவது வத்தி ஏத்துவோம், அதுவும் வத்தி தான்.
வத்தி? சரி, இன்னும் எவ்வளோ வத்தி இருக்கு நீங்கள் வர.
ஓ, கறி வத்தி போச்சு வினா.
சரி, அடுத்த வர சொல்லுங்க.
அது வற்றி, அது வற்றி வானா இட்டனரீனா
வெற்றி வெற்றி பெற்றது.
வத்தி.
வற்றி போயிட்டு அதான் தமிழ்ல வற்றி போயிட்டு.
ஓ, இது வத்தி. இது என்ன வத்தி? வத்தி என்றா?
வத்தி என்றா ஊர்து வத்தி, அந்த மெழுகு வத்தி, அது அப்படி ஊது வத்தி.
ஆ, அது வத்தி. ஆ.
வணக்கம் வாணி.
வணக்கம். வாங்க.
பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று வத்தி வத்தி என்னுடைய வத்தி இன்று ஆயிரத்தி நூற்றி ஒன்பது ஆகின்றது. வத்தி ஊதுவத்தி திரி என்று சொல்லிக் கொண்டு வருகிறது. கொளுத்த எரிக்க உண்டாக்கப்பட்ட சிறிய மெல்லிய நீண்ட அல்லது சுருண்ட எந்த ஒரு பொருளும் வத்தி எனப்படுகின்றது. அந்த எரிப்பதற்கு பாவிக்கப்ப கொளுத்துவதற்கு பாவிக்கப்படுகிற எந்த ஒரு பொருளும். எண்ணெய் விளக்கு கொளுத்துவதற்கு பாவிக்க பாவிப்பது திரி. நாங்கள் திரியை பஞ்சுகள்ல துணிகள்ல அப்படி உருட்டி திரியாக பாவித்து அதை எண்ணெய் விளக்கை நாங்கள் பற்றி வை பற்ற வைப்போம். அதுவும் பத்தி என்று சொல்லப்படுகிறது. ஊது பத்தி பற்ற வைத்து சுவாமி படங்களுக்கு வைப்பது உண்டு. நாங்கள் அதை எல்லா இட எல்லா மதங்களிலும் இந்த ஊதுபத்தியை நாங்களும் பயன்படுத்துகின்றோம். காலையும் மாலையும் மெழுகுதிரி பற்ற வைத்து இறைவனை வழிபடுவது எனது நாளாந்த கடமைகளில் ஒன்றாகும். மெழுகுதிரி அதுவும் மாரி காலங்களில் நுளம்புக்கடி தொல்லையில் இருந்து தப்ப கொசு வத்தி பற்ற வைப்பது உண்டு. கொசுவுக்கும் ஒரு வத்தி, அது சுருட்டா சுருண்டு போயிருக்கும் கொசுவத்தி. இருவருக்கிடையில் பிரிவினை உண்டாக்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாதது பொல்லாததுகளை பரப்புவார்கள். அவனை வத்தி வைப்பவன் என்று சொல்லுவார்கள். வத்தி வைத்து விட்டு போய்விட்டான் இங்கு பற்றி எரிகிறது என்று சொல்லுவார்கள். இந்த கோல் முட்டுறது வத்தி வைக்கிறது என்று சொல்லுவார்கள்.
வத்து குச்சி பத்த வச்சிட்டுன்னு சொல்லுவார்.
அவன் வத்தி வச்சு போட்டு போயிடுவான், இங்க பற்றி கொண்டு எரியுது. ரெண்டு பேர்களுக்கிடையே மனப்பூசல்கள் சண்டைகள் பற்றி எரியுதுன்னு சொல்வது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்றைய பாமுக பொருத்தல் வியாழக்கிழமைக்குரியது நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. வத்தி வத்தி.
வத்தி கோயில் அல்லது திருமணம் பிற கொண்டாட்டங்களுக்கு நிறைகுடத்தோடு ஊதுபத்தியை பற்றி வைப்பார்கள். மற்றது அது ஒரு சுகந்தமான மணமாக இருக்கும். வத்தி கத்தோலிக்கர்கள் அதிகமாக கோயில்களில் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் அல்லது சாப்பிடுவதற்கு முதல் மெழுகுவர்த்தி ஏற்றுவார்கள். நானும் மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு நாளும் ஜெபிப்பேன். வத்தி அதிக வெயில் காணும் கிழங்கு கிணறு கேணி வளம் எல்லாம் வத்தி போவதும் உண்டு. நீர் வத்தியன்னு வற்றியன்னு சொல்கிறது, வத்தியன்னு சொல்கிறது. ஆனால் அந்த எழுத்து வித்தியாசம் இருந்தாலும் கருத்து ஒன்றாக தான் இருக்கின்றோம். வத்தி ஆ
வத்திக்கு அதுல போடையில
ஓ இல்லை, ஆனால் என்னென்றால் இப்போ வற்றி தான் நாங்கள் அந்த வற்றி என்று சொல்கிறது குறைவு தான்.
வத்தி போகிறேன்னு
இப்போ தண்ணி வற்றி போச்சு, கறி வற்றி போச்சு,
பேச்சு வழக்குல வத்தின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அது
பேச்சுவார்த்தையில் வத்தியன்னு இருப்பேன். இந்த கறியை நாங்கள் நல்லா வை அடி வத்தியை வத்த வை வத்தி வை வத்தி வச்சு தண்ணி சாப்பிட அது வந்து வத்தி போச்சுன்னு சொல்லுவார்கள்.
வத்த வைக்கிறது வத்தி போச்சுன்னு சொல்லுவார். ம்
அதையும் வத்தின்னு சொல்ல அழைப்பதுண்டு. மற்ற குத்து விளக்கு கை விளக்கு ஏற்றும் போது நூல் சீலை அல்லது திரிச்சீலை மாதிரி நாங்கள் அதை தயாரித்து அதை ஏற்றுவதற்கும் அதை வத்தின்னு சொல்வார்கள். மற்றது தீப்பெட்டி குச்சின்கள் இருக்கின்ற அந்த குச்சியை ஒன்று பாவித்தாலே அது உலகத்தை அழித்துவிடும். இப்படி வத்தியும் இருக்கின்றது. மற்றது அவ்வளோதான் நான் எழுதி வச்சிருக்கிறேன்.
நன்றி நன்றி. வணக்கம். வணக்கம்.
இதை விட அந்த ஆடையின் அதாவது சேலைன்ற அந்த அருகையும் வத்தின்னு சொல்லுவோம்.
அடைந்த ஊர கரை இல்லையா,
அதுலயும் வத்தின்னு சொல்றது அந்த ஆடையின் சரி.
ஆடையின் அருவ அருகுபதியை வத்தி என்று அழைப்பது.
ஆடையின் அருகு அந்த கரையை சொல்றதாங்க.
அது மிக அழகான சருதிகளாக இருக்கும்.
அதெல்லாம்
வத்தி ஆ
நான் எழுதி வச்சதான் எழுத மறந்து.
இல்ல, அது
கூடி
ஆடை
நான் தேடினேன் அந்த வத்தி. அது சம நமக்கு தெ- நமக்கு சொ- தெரியாத சொல்லாக இருந்ததால நான் எழுத இல்லை. அதை
அதிக வெப்பம் காரணமாக பக்கத்தில் இருந்த ஓடை எல்லாம் வத்தி போய் காணப்படுகின்றது.
கிணறு கிணறு ஏணிகள் எல்லாம் வத்தி.
வற்றி தான் இப்போ சரிதான் நீங்கள் சொல்கிறது பேச்சு தான் எழுதக்கெல்லாம் வற்றி தான் வரும்.
கறி அடிஷன் அடியோட வத்திட்டு வத்திட்டேன்னு சொல்லுவோம். வத்தி நல்லா வத்த வச்சு வத்த வச்சு செய்தா தான் நல்லா வத்த வச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம்.
பத்தி வத்தி போச்சுன்னு சொல்லுவோம், தண்ணி வத்தி போச்சுன்னு சொல்லுவோம்.
நல்லா வத்த வச்சணும் அப்படின்னு.
வத்த வச்சது தண்ணி தீயெல்லாம் வத்தலும் கொண்டா இருக்குமே அப்படி என்றா
வற்றி என்று வற்றி வற்றி போச்சேன்டா வற்றி போச்சு.
இல்லை இல்லை வத்தி போச்சுன்னா நல்ல அடியோடு இதுன்றது. தீயலன்னு தண்ணி தன்மை குறைவானதாக எடுக்கிறது. ஆனா தீயல் கறின்னு சொல்லுவேணும், தீயல் கறின்னு சொல்லுவேணும்.
அது ஆ? தீய வச்சு தீய வைக்கிறது. சால மீனையெல்லாம் தீய தீயல் கறி வைப்பாங்க. கொறுக்கா போட்டு வச்சு தீய வைக்கிறது நல்லா இருக்கும்.
சின்ன மீனெல்லாம் தீயல் கறி வைக்கிறது.
தீய வச்சு சமைக்கிறது.
ஆ வணக்கம் நகுலவதி அவர்களே.
வணக்கம் வாணி. வணக்கம். நான் கேட்டுக்கொண்டிருந்த நான் வத்தி வத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது இருபத்தோராவது வத்தி வத்தி சா சாம்பிராணியை பத்தி வைப்போம். வத்தி வத்தி குச்சி என்றார்கள். வத்தி வத்தி உம் மெழுகு வத்தி இப்போது எல்லோரும் கூறிவிட்டார்கள் அந்த வத்தியும். மற்றது நாங்கள் கறியை சுவையாக வைப்பதற்காக நல்லாக வத்த வைப்போம். வத்தி கட்டியாக வந்தால் கறி சுவையாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வத்தி வத்தியா?
வத்தியா சொல்லுங்க.
ஆ, வத்தி வத்தி எல்லாரும் சொல்லியிருப்பீங்க, நான் கேட்குறேன்.
உங்களுக்கு வணக்கம் சொன்ன ஜெயமலி அவர்கள்.
ஓ, வணக்கம் அக்கா, எல்லாருக்கும் உற்சாக வணக்கம். வத்தி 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 போச்சு குழம்பு தான் ஞாபகம் வருது உண்மைக்கும். எனக்கு தெரியல, நீங்கள் சொல்ல கேட்குறேன். நன்றி.
ம், ஊதுபத்தி
ஊதுபத்தி, மெழுகுவத்தி.
ஆ, வத்தி போனா
ஊதுபத்தி.
ஊதுபத்தி.
என்ன சொல்லுவீங்கன்னா, ஆனால் நீங்கள் யாரும் சொல்லல. என்னப்பா அது வத்தி போனீங்க ரஜினி என்று சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்னு சொல்லவில்லை. அதனால கவலையாக இருக்கு.
சொல்.
சொல்லி.
வாசல் போர்டரில் காட்டுத்தி பத்தி.